சூப்பராக இடமெல்லாம் சூப்பராக இருக்குது. வரும் தோட்டம், கார்டன்.
நல்லா குளுகுளுன்னு இருக்குது.
இந்த இடம் நல்லா குளு குளுன்னு இருக்குது.
வசந்த மண்டபம்.
நம் பெருமா சரண் தம்பி, செந்தில் அண்ணா கோயில் அருமையாக இருக்குது. வா, கிளைமேட் கூட சூப்பராக இருக்குது. குளு குளு குளுன்னு அருமை, சூப்பராக இருக்குது. சரண் தம்பி வாங்க, வணக்கம். உள்ளே ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் பாக்கெட்டில் வச்சுருந்தேன். தோட்டம் சூப்பராக இருக்குது. நல்லா கார்டன்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஆ
வெள்ளை குதிரை இங்க வந்து இருக்கு பாருங்க, இந்த இடத்துல நின்னா ரெண்டு குதிரை இருக்கு.
ஆமாம்
இந்த கேப்ல தெரியுது பாரு.
ஆ
ஆ, இன்னும் தள்ளி வாங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அது ஆமாம் ஆமாம். குதிரை, வெள்ளை குதிரை.
இன்னும் அந்த பக்கம் இருக்குது. இதுல நின்னீங்கன்னா இங்க நல்லா தெரியும். இது இல்லைன்னா அந்த அது எந்த இது பாருங்க, செடி மறைக்குது.
பரவாயில்ல.
நல்லா தெரியும். ஒரு குதிரை தானே தெரியுது.
குதிரை தானே,
ஒரு குதிரை நிக்குது, ரெண்டுமே தெரியுது.
குதிரையெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல.
குதிரை எல்லாம் தான் பார்த்துருப்பாங்க.
அப்படி யானைத்தான் பார்த்துருக்க மாட்டாங்களா?
ம்,
நீங்க எப்படின்னா யான் பக்கத்துலயே நிக்கிறீங்க.
அங்கே நீங்கள் எங்கே, அது எந்த ஊர் அந்த கோயிலண்ணா?
இல்ல, சொல்லுவாங்க வந்து இவரா?
ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில்,
ஆ, அவங்க பேக்கரி போய் எடுத்தாங்க.
ஸ்ரீரங்கம் ஆயிரங்கால் மண்டபம்லாம் இருக்குல்லங்க. இந்த இடம் சூப்பராக இருக்குது. ஆமாம் ஆமாங்க, அருமையாக இருக்குது. அதனால உள்ள பூரா தோட்டமாக இருக்குது, செமையாக இருக்குது. பூரா பூச்செடி வச்சுருக்குறாங்க, ஜம்முன்னு இருக்குது. ஆனால் உள்ளே விடுவாங்கன்னு தெரியலையே. உள்ளே போனால் சூப்பராக இருக்குது. அடைச்சி வச்சுருக்குறாங்க.
இடமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பூரா செடி வச்சுருக்குறாங்க, செமையாக இருக்குது. கோயில் பூரா அருமையாக இருக்குது.
தண்ணி நீக்கிட்டாங்க.
இதுதான் தோட்டம் பாரு, சூப்பராக இருக்குது. பாருங்க, செடி செமையாக வச்சுருக்குறாங்க, அருமையாக இருக்குது. அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குது ஜம்முன்னு. தோட்டம் ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. கிளைமேட் சூப்பராக இருக்குது. செல்லு சார்ஜ் வேறு இருந்துருச்சு, கம்மியாக தான் இருக்குது. மயில் இருக்க மாட்டேங்குதா?
துணி தானே இருக்கு. போனா மாமா இங்க வச்சுட்டு
ம்.
துணி தானே.